போகிறேன் மேலே மேலே போகிறேன், சாய்கிறேன் வானில் கொஞ்சம் சாய்கிறேன். பறக்கும் அந்த பறவை போலவே மிதக்கும் இந்த படகை போலவே போகிறேன், நான் போகிறேன் போகிறேன் மேலே மேலே போகிறேன். சாய்கிறேன் வானில் கொஞ்சம் சாய்கிறேன். நீந்தும் அந்த மீனும் இந்த நாணல் போல தானாடும், ஓடும் புள்ளிமானும் இளங்காற்றை தேடியே ஓடும். நீந்தும் அந்த மீனும் இந்த நாணல் போல தானாடும், ஓடும் புள்ளிமானும் இளங்காற்றை தேடியே ஓடும். இறக்கை வலிக்குதென்று அயர்ந்து தூங்கினார் இரவை கடக்கவா முடியும்? உறவை முறித்து கொண்டு உலகை நாடினார் உள்ளம் சோர்ந்துதான் போகும். போகிறேன் நான் போகிறேன். வானத்தில் மிதக்கும் மேகத்தில் என்னை சுமந்து கொண்டு போனாலும் தாகத்தில் இதழ் வறண்டு வாடினா நீரை கொண்டு வா போதும். வானத்தில் மிதக்கும் மேகத்தில் என்னை சுமந்து கொண்டு போனாலும் தாகத்தில் இதழ் வறண்டு வாடினா நீரை கொண்டு வா போதும். இதயத்தை மயக்கும் குருதி ஒளி என் மயக்கத்தை போக்கும் சுருதி நீ. மேகத்தில் தெரிக்கும் மழையின் துளி என் தாகத்தை போக்க வா பவனி. போகிறேன் நான் போகிறேன் போகிறேன் மேலே மேலே போகிறேன். சாய்கிறேன் வானில் கொஞ்சம் சாய்கிறேன்.